லண்டன் மேயர் சாதிக் கான் புதுசாக ஒரு ரயில் சர்வீஸ் ஒன்றை உருவாக்க போகிறதாக சொல்லியிருக்கிறார். அது என்ன ரயில் சர்வீஸ், எங்கே இருந்து எங்கே வரைக்கும் போகக்கூடிய ரயில் சர்வீஸ் என்றதை பற்றி விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட உங்களுக்கு தெரியுமா, யூகேல வந்து தமிழர் ஒரு ஆள் சப் போஸ்ட் மாஸ்டராக இருந்தவர். அவர் வந்து ஒரு பிரச்சனையில் சூசைட் பண்ணி இறந்தவர். அவர் இறந்து இப்போ நிறைய காலம் ஆயிட்டுது. இருந்தாலும் அது சம்பந்தமாக ஒரு புதிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதோட பிரான்ஸ்ல இருந்து இனி படகுகள் மூலம் யூகேக்கு வந்தால் இனி நேரடியாக ருவாண்டாக்குத்தான் போக வேண்டி வரும் என்று சொல்லி எல்லா குடியேறிகளுக்கும் இப்போ தெரிஞ்சிட்டுது. அதனால வந்து அவர்கள் இப்போ ஒரு புதிய ஒரு பாதையை கண்டுபிடிச்சிருக்கிறார்கள், புதிய ஒரு பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அதை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த எல்லா தகவல்களையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். முதல்ல லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் அறிவிச்சிருக்கிற புதிய ரயில்வே திட்டத்தை பற்றி பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலமே இப்ப மே மாதம் 2ஆம் தேதி வரப்போற தேர்தலில் வந்து அவர் வெற்றி பெற்றால் திரும்பவும் லண்டன் மேயராக அவர் தெரிவு செய்யப்பட்டால் அவர் புதிதாக ஒரு ரயில்வே திட்டத்தை வந்து கொண்டு போறாராம். அதிநவீன ரயில்களை பயன்படுத்தி அந்த ரயில்வே சேவை இருக்குமாம். எப்படி என்று சொன்னா, லண்டனுக்கும் புறநகர் பகுதிகளுக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி அந்த ரயில்வே திட்டம் இருக்குமாம். மிக மிக முக்கியமாக கெண்டில இருந்து லண்டனுக்கு வரக்கூடிய மாதிரியான சேவையை வந்து தான் உருவாக்க போறாராம். கெண்டில இருந்து ஒன்றில் லண்டன் விக்டோரியா ஸ்டேஷனுக்கோ அல்லது கெண்டில இருந்து சேரிங் கிராஸுக்கோ அல்லது கெண்டில இருந்து லண்டன்ல இருக்கக்கூடிய கனோன் ஸ்ட்ரீட் ரயில்வே நிலையத்தை தொடுக்கிற மாதிரியான ஒரு புதிய ரயில்வே திட்டத்தை வந்து தான் கொண்டு வர போறதாக தான் அறிவிச்சிருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் மில்லியன் கணக்கான பேசஞ்சர்ஸ் வந்து பயனடைவார்கள் என்று சொல்லி லண்டன் மேயர் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து தான் திரும்பவும் ஒரு தடவை மேயராக தெரிவு செய்யப்பட்டா இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே லண்டன் மேயர் அவர்கள் கடந்த வாரம் வந்து இன்னும் ஒரு திட்டத்தையும் அறிவிச்சிருந்தவர். அது என்னென்று சொன்னா சூப்பர் லூப் பஸ் சர்வீஸ் 2 என்று சொல்லி. ஏற்கனவே சூப்பர் லூப் பஸ் சர்வீஸ் 1 வந்து இப்போ சேவையில் இருக்குது. அதுக்கு மேலதிகமாக சூப்பர் லூப் பஸ் சர்வீஸ் 2 வந்து தான் அறிமுகப்படுத்துவேன் என்று சொல்லியிருந்தவர். இப்படி லண்டன் மேயர் பதவிக்கு போட்டியிடுற ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோட லண்டன் மேயர் சாதிக் கான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, யூகேல வந்து அடுத்த பிரதமர் வந்து லேபர் பார்ட்டியிலிருந்து தான் வரப்போறார். லேபர் கட்சி தான் வின் பண்ண போகுது. எனவே வந்து கவர்மெண்ட் வந்து லேபர் கவர்மெண்டாக இருக்கும்போது தான் வந்து தெரிவு செய்யப்படக்குள்ள வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவாக வந்து அது ஈஸியாக இருக்கும். அதன் மூலம் நிறைய நன்மைகளை வந்து லண்டன் வாழ் மக்களுக்கு தன்னால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்லி சாதிக் கான் சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும், யூகேனுடைய அடுத்த பிரதமர் லேபர் பிரதமரா அல்லது லண்டனுடைய அடுத்த மேயர் சாதிக்கானா இல்லையான்னு சொல்லி.
இனி பிரான்ஸ்ல இருந்து படகுகள் மூலம் சட்டவிரோதமாக யூகேக்கு வர்றது வந்து கம்ப்ளீட்லி வேஸ்ட். ஏன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும், எவ்வளவு உயிரை பணியமைச்சு இங்கே வந்தாலும் கடைசியில் இவர்கள் போக போகிறது ருவாண்டாக்கு. எனவே அந்த விஷயத்தில் வந்து யூகே அரசாங்கம் வந்து மிகவும் உறுதியாக இருக்குது. அதுக்கான சட்டமும் நிறைவேற்றப்பட்டுட்டுது. அதனால இப்போ பிரான்ஸ்ல இருக்கிற மைக்ரன்ஸ் வந்து புதுசாக ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இங்கிருந்து முதல்ல அயர்லாந்துக்கு போயினோம். அயர்லாந்துக்கு போயிட்டு அங்கிருந்து நொதர்ன் அயர்லாந்துக்கு வந்து மிக சிம்பிளாக போக முடியும். ஏன்னு சொன்னால் போர்டர் வந்து ஓப்பனாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், பிரெக்சிட் சட்டங்களின்படி அந்த போர்டர் வந்து க்ளோஸ் பண்ணப்படையில, அது ஓப்பனாக தான் இருக்குது. எனவே அயர்லாந்துலேருந்து நொதர்ன் அயர்லாந்துக்கு சிம்பிளாக வர முடியும். இந்த வீடியோ வந்து வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறாக்களுக்கான ஒரு சின்ன விளக்கம் என்னன்னு சொன்னால், அயர்லாந்து வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருக்குது. அது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி. அதே நேரம் நொதர்ன் அயர்லாந்து வந்து அயர்லாந்தினுடைய வடக்கு பகுதி வந்து யூகேயோட இணைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், யுனைடெட் கிங்டம் என்று சொல்லப்படுற யூகே வந்து 4 நாடுகளை கொண்டது: England, Scotland, Wales and Northern Ireland. அப்போ அயர்லாந்துலேருந்து நொதர்ன் அயர்லாந்துக்கு போகிறது வந்து மிகவும் இலகுவானது. என்னென்னு சொன்னால் அந்த போர்டர் வந்து ஓப்பனாகவே இருக்குது. அப்போ இவ என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டாக வந்து அயர்லாந்துக்கு போயினோம். பிறகு அயர்லாந்துலேருந்து சிம்பிளாக வந்து நொதர்ன் அயர்லாந்துக்குள்ளே என்டர் பண்ணினோம். ஸோ அவைன்ற ஒரே ஒரு நோக்கம் எப்படியாவது யூகேக்குள்ளே போகணும், யூகேனுடைய நிலப்பகுதியில் வந்து காலை பதிக்கணும். இதுதான் அவர்களுடைய ஒரே கொள்கை. இந்த இடத்துல வந்து யூகேல இருக்கக்கூடிய நாங்கள் வந்து ஒரு விஷயத்துல வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும், அல்லது எங்களை நினைச்சு நாங்களே பெருமைப்படலாம். என்னென்னு சொன்னால் யூகேல வாழ்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. என்னென்னு சொன்னால் எப்படியாவது யூகேக்குள்ள வந்துடணும்னு சொல்லி லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து படாத பாடுபடினோம். தங்களோட உயிரை பணயம் வைத்து எத்தனையோ லட்சக்கணக்கான காசை செலவழிச்சு வருவோமா வரமாட்டோமான்னு தெரியாம ஆபத்தான பயணமெல்லாம் மேற்கொண்டு கடலுக்குள்ள மூழ்கி செத்து எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிறாங்க இந்த யூகேக்கு வரணும்னு. ஆனால் யூகேல இருக்கிற நாங்கள் வந்து அதை பற்றி பெருசாக ஃபீல் பண்றதே இல்லை. யூகேல இருக்கிறோம்னு சொல்லி பெரிய அளவில் சந்தோஷப்படுறதோ ஃபீல் பண்றதோ இல்லை. இங்கே எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை பார்த்து கொண்டிருக்கவே சரி. ஆனால் யோசிச்சு பார்க்கக்குள்ள நாங்கள் ஒரு வகையில கொடுத்து வச்ச நாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான சம்பவங்களை கேள்விப்படும் போது அயர்லாந்தினுடைய துணை பிரதமர் மைக்கேல் மார்ட்டின் இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார் என்னென்னு சொன்னால், நிறைய படகுகளில் வந்து அகதிகள் இப்போ வந்து அயர்லாந்து நோக்கி படையெடுக்கணுமாம், இது வந்து தங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குன்னு சொல்லி இப்போ அறிவிச்சிருக்கிறார். நீங்கள் கேள்விப்பட்டீங்களா ஏகாந்தன் சிவசுப்பிரமணியம் என்று சொல்லி ஒரு பேரை? இவர் வந்து யூகேல வந்து சப் போஸ்ட் மாஸ்டராக இருந்தவர். எங்கே என்று சொன்னால் லண்டன்ல உங்களுக்கு தெரியும் பட்னி என்று சொல்லி இடம் இருக்கு. அந்த பட்னியில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சப் போஸ்ட் மாஸ்டராக இவர் வேலை செய்து கொண்டு வந்தவர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் வந்து இந்த ஹொரிசோன் ஸ்கண்டல்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டு வந்தது. நிறைய காசுகள் வந்து களவு போகிறதும், நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து கைது செய்யப்படுறதும் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டு வந்தது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முதல். அந்த அடிப்படையில் தான் பட்னியில் இருந்த போஸ்ட் ஆஃபீஸ்லையும் வந்து 1,79,000 பவுண்ட்ஸை வந்து காணையில் என்று சொல்லி குற்றஞ்சாட்டப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு யார் மேல வந்து என்று சொன்னா, அங்க சப் போஸ்ட் மாஸ்டராக இருந்த இந்த ஜெயகாந்தன் சிவசுப்பிரமணியம் என்ற தமிழர் மேல. விசாரணையாளர்கள் எல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸை ஃபுல்லாக விசாரிச்சு தரோவாலாம் செக் பண்ணாமல் இல்லாமல் இவர்களுடைய வீடு வந்து நியூ மோல்டன்ல இருந்தது. அந்த நியூ மோல்டன் வீட்டை போயிட்டு ஃபுல்லாக செக் பண்ணி அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி எதையுமே கண்டுபிடிக்க முடியல, திரும்பி போயிடணும். ஆனால் குற்றச்சாட்டு வந்து ஜெயகாந்தன் மேலே தான் விழுந்தது. என்னன்னு சொன்னால் 1,79,000 பவுண்ட்ஸுக்கும் இவர் தான் பொறுப்பு, இவர் தான் அதை எடுத்திருப்பார் என்று சொல்லி குற்றச்சாட்டப்பட்டது. இந்த சம்பவம் நடந்தது 2005ஆம் ஆண்டு. அப்ப 2005ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஜெயகாந்தனுடைய மனைவி தன்னுடைய 2 பிள்ளைகளோட ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்கிறார். அப்ப பர்த்டே பார்ட்டிக்கு போன நேரத்தில் வந்து ஜெயகாந்தன் வீட்டை தனியே இருந்திருக்கிறார். அப்ப பர்த்டே பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டை வந்து பார்த்தா இங்க ஜெயகாந்தன் தூக்கு போட்டு செத்துட்டார். ஏன்னு சொன்னா தன் மேல இப்படி ஒரு பழி விழுந்துட்டு, ஒரு அபாண்டமான பழி விழுந்துட்டுன்னு சொல்லி அதை தாங்க முடியாம தற்கொலை செய்துட்டார். அதுக்கு பிறகு தொடர்ந்து விசாரணைகள் எல்லாம் நடந்தது. அந்த விசாரணைகளோட முடிவில் வந்து அந்த 1,79,000 பவுண்ட்ஸுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்னன்னு சொன்னா சிஸ்டமேட்டிக் எரராம். அதாவது காசு இருந்திருக்குது, ஆனா சிஸ்டத்துல வந்து இல்லாத மாதிரி காட்டியிருக்குது. இவ்வளவுதான் நடந்திருக்கு. இதுக்கு போயிட்டு ஒரு அப்பாவியை குற்றஞ்சாட்டி அவர் அதை தாங்க முடியாம தற்கொலை வரைக்கும் போயிட்டார். அதுக்கு பிறகு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் நிர்வாகம் வந்து ஜெயகாந்தன் அவர்களுடைய மனைவிட்ட வந்து மன்னிப்பு கேட்டது. மன்னிப்பு கேட்ட என்ன பிரயோசனம், போன உயிர் வந்து திரும்ப வர போறதில்லை. அப்ப ஜெயகாந்தன் அவர்களுடைய மனைவி வந்து கிளைம் பண்ணியிருந்தவா தனக்கு வந்து நஷ்ட ஈடு தரணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் நிர்வாகம் வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சதால அந்த அவமானம் தாங்க முடியாம தான் என்னுடைய கணவர் இறந்தவர், எனவே நீங்க இதுக்கு நஷ்ட ஈடு தரணும் என்று சொல்லி கோரிக்கை வச்சு இந்த 20 வருஷமா இழுத்தடிச்சு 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 கடைசியா 20 வருஷம் கழிச்சு இப்ப சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு தர முடியான்னு சொல்லி. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னு சொன்னா, உங்களுடைய கணவருக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ராக்ட்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே மென்ஷன் பண்ணப்படல. எனவே கான்ட்ராக்டை வந்து காரணமாக காட்டி அந்த கம்பன்சேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு போஸ்ட் ஆஃபீஸ். இது வந்து சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கு. என்னன்னு சொன்னா அந்த இன்னசென்ட் ஒய்ஃபுக்கு வந்து அவனுடைய கோரிக்கை வந்து நியாயமானது, எனவே அவாக்கு வந்து நீங்க கம்பன்சேஷன் கொடுத்து தான் ஆகணும். அதோட அந்த ஹஸ்பண்ட் சப்போஸ் மாஸ்டர் இறந்ததும் வந்து நீங்கள் சுமத்தின ஒரு அபாண்டமான பழியால் தான் அவர் இறந்தவர், எனவே வந்து அதுக்கு நீங்கள்லாம் பொறுப்பேற்று அவாக்கு கம்பன்சேஷன் கொடுக்கணும் என்று சொல்லி தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே வருது. ஆனால் இதுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் நிர்வாகம் என்ன விதமான முடிவெடுக்கும் என்று சொல்லி இன்னும் தெரியல. எதிர்காலத்திலேயாவது ஏதாவது இழப்பீடுகளை வழங்குவதற்கு போஸ்ட் ஆஃபீஸ் நிர்வாகம் முன்வருமா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த சிவசுப்பிரமணியம் ஜெயகாந்தன் என்று சொல்லப்படுற இந்த தமிழர் 2005ஆம் ஆண்டு இறக்கும்போது அவருக்கு வயசு 35. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.